எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. பாத்திரத்தையும் கழுவிட்டோன்னா மொத்தமாக எல்லா வேலையும் முடிஞ்சிடும். பாத்திரமும் அதிகமாக இல்லை, காலையில் டீ குடிச்ச டம்ளர் மட்டும்தான் கிடக்கு. அதையும் கழுவி போட்டோம்னா மொத்தமாக வேலை முடிஞ்சிடும். காலையில் எத்தனை மணிக்கு வச்ச காப்பி அப்படியே இருக்குது, தண்ணி மாதிரி ஆயிடுச்சு. இந்த பெட்டை விட்டு எந்திரிப்பேனான்னு கிடக்குறானுங்களே. இவளுக்கு வாயால் சொன்னாலும் சரிப்பட்டு வராது, நாலு போட்டு போட்டால் தான் சரிப்பட்டு வரும். சோனி, சத்யா ரெண்டு பேரும் எந்திரிங்க. காலையில் போட்டு வச்ச காப்பி அப்படியே அடுப்பங்கரையில் இருக்குது, இன்னும் எந்திரிக்காமல் படுத்து கிடக்குறீங்க. உங்களை என்ன காப்பி ஆடி வைக்க சொன்னேன்? போட்டு வச்சிருக்க காப்பி எடுத்து குடிங்கடின்னு தானே சொல்கிறேன். எந்திரி சோனி, மூத்த பிள்ளைன்னு தான் பேர், ஒன்றுக்கு லைக் இல்லை. எந்திரிச்சு நீயே கிளம்பி கூட போகக்கூடாது.
அம்மா மாமா ப்ளீஸ்மா, என்ன ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா தூங்கிக்கிறேம்மா.
ஆமாம்மா ப்ளீஸ்மா. எந்திரிங்கடி, மணி ஆயிடுச்சு, மணி ஏழரை ஆயிடுச்சு. என்னம்மா சொல்கிற, ஏழரை ஆயிடுச்சா? ஐயோ,
ஏம்மா இப்படி பண்ணுற? ஃபஸ்ட்டு என்ன எழுப்பியிருக்க மாட்டேன். ஐயோ போச்சுமா, அவள் போய் பாத்ரூமில் ஃபஸ்ட்டு போய் குளிக்க போயிட்டான்.
காலையிலேருந்து சோனி சோனின்னு உன் பேரை சொல்லி தானடி கத்திக்கிட்டு இருக்கேன், எங்கேயாவது அதை கேட்டாதானே.
சரிம்மா சரிம்மா, விடுமா விடுமா, இதுக்கெல்லாமா கோவப்படுறது. சரிம்மா, நான் போய் குளிச்சுட்டு கிளம்புறேன், பாய்.
சத்யா, சத்யா, ஏய் லேட் ஆயிடுச்சு, சீக்கிரம் வா. வா வான்மதி வா. என்னம்மா இன்னும் அவ கிளம்பலையா? இல்லைம்மா ரெடி ஆயிட்டா, பேக்கில் ஏதோ எடுத்து வச்சிட்டு இருக்கா, இரு வந்துடுவா. ம் ஓகேம்மா.
இதோ வந்துட்டாளே உன் ஃப்ரெண்டு.
சாரிடி, ரொம்ப லேட் பண்ணிட்டேனா, போகலாமா? பாய்மா, பாய், போயிட்டு வரேன்.
ஓகேம்மா,
பாய் சோனி.
பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. சத்யா ஸ்கூல் போயிட்டாலாமா? ஆமாம் சோனி, இப்போ தான் போனா. நீயும் காலேஜ் கிளம்பிட்டியா? நானும் கிளம்பிட்டேம்மா, போயிட்டு வரேன், பாய்.
சரி சோனி, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
பாய்மா.
பாய் சோனி. என்னடி சோனி இன்னும் காணும், வரமாட்டாளோ? தெரியலடி, ஆனால் இன்னும் நான் அவள்கிட்ட எதுவுமே சொல்லலை. கொஞ்சம் பயமாக தான் இருக்குது அவள்கிட்ட சொல்கிறதுக்கு. இதில் என்னடி பயம்? இல்லடி, அவள் காலேஜ் போகலை, வெளியில் போக போகிறோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வரமாட்டா. அவள் வரலன்னா எங்கள் அம்மாவுக்கும் தெரிஞ்சு போயிடும். அவள் வந்தால் தான் நம்ம சேஃபாக போயிட்டு வரலாம். அனு, சோனி வந்துட்டா.
என்னடி ரெண்டு பேரும் பல்ல காமிச்சாக்கில் இருக்கீங்க? ட்ரெஸ் எல்லாம் பயங்கரமாக இருக்குது, கையில் புக்கை காணோம். எங்கடி வெளியில் ரெண்டு பேரும் போகிறீங்களா?
ஏய், எங்களோட நீயும் தான் வர்ற சரியா?
ஏய் எங்கே போகிறோம்? இன்றைக்கி காலேஜ் தானே?
காலேஜ் தான், ஆனால் நம்ம காலேஜ் போக போகிறதில்ல.
ஏய் நான் காலேஜ் போகலன்னு தெரிஞ்சால் எங்கள் அம்மா இன்னைக்கு கொன்னுடுவாங்கடி. இல்லடி நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க, எங்கே போனாலும் நான் வரல ப்ளீஸ்.
என் ஃப்ரெண்ட் துளசி தெரியும்லடி, அவள் வீட்டில் ஃபங்க்ஷன் டி, வாடி போயிட்டு வரலாம்.
இல்லடி நான் வரல, வந்தால் எங்கள் அம்மாவுக்கு எப்படியா தெரிஞ்சிச்சுன்னா இன்னைக்கு கொன்னுடும், நான் வரல.
சோனி ப்ளீஸ் சோனி, வா சோனி. இன்னும் காலேஜ் ஆரம்பிச்சதுலேருந்து நம்ம வெளியில் எங்கேயுமே போகல சோனி, ப்ளீஸ் டி.
ஆமாம் சோனி, ப்ளீஸ் சோனி, வா சோனி. நீ இல்லைன்னா நல்லா இருக்காது சோனி, ப்ளீஸ் டி.
என்னடி ரெண்டு பேரும் இப்படி பண்ணுறீங்க? நம்ம வீட்டு தெரிஞ்சால் என்ன ஆகும் தெரியுங்களா? எப்படி கிளம்பி போகலான்னு சொல்கிறீங்க?
இன்னைக்கு சாட்டர்டே தானே சோனி, ஆஃப் டே தான் காலேஜ் இருக்கும். ஸோ நம்ம சீக்கிரம் போயிட்டு வந்துடலாம் சோனி, ப்ளீஸ் சோனி.
ஏய் எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லடி, உங்களுக்காக தான் வர்றேன். ஆனால் வீட்டுக்கு தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு எதுவும் தெரியாது, நான் ஒதுங்கி போய் உங்களை மாட்டி விட்டுருவேன்.
ஏய் என்னடி இப்படி பேசுகிற? ப்ளீஸ் டி, அப்படிலாம் சொல்லாதடி. சரி வேண்டானு விடு, நம்ம போக வேண்டாம். அவளுக்கு பிடிக்காம நம்ம ஏன் போகணும்? போக வேண்டாம் விடு.
உடனே மூஞ்ச மாற்றிடுவாளுங்க. சரிடி போகலாண்டி, போகலாம் வாங்க. Thanks Sony.
Thanks Sony.
Face எக்ஸ்பிரஷனை மாற்றியே என்னை ஏமாற்றிடுவீங்கடி. சரி கிளம்பலாம் போகலாம்.
ஏய் துளசி இங்கே வெயிட் பண்ண சொன்னாடி, நம்ம வெயிட் பண்ணுவோம். அவள் வந்தாக்கல அவ கூட போகலாம்.
ம் ஓகேடி. இவ்வளோ ஹாப்பியாக தான் இருக்கிறாளுங்க, இருந்தாலும் வீட்டுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும்னு நினச்சாவே பயமாக இருக்குது. சரி பார்த்துக்கலாம்.
சோனி, அனு, துளசி வந்துட்டா. ஹாய் சோமி, எல்லாருமே சீக்கிரம் வந்துட்டீங்களா? சாரிடி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, ரிலேட்டிவ்லாம் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. இல்லடி இப்போ தான் வந்தோம். சரி போகலாமா? ம் போகலாண்டி வாங்க.